அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்து ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். பிரியமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். திடீர் தனவரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். முயற்சி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். ரிஷபராசி நேயர்களே, நட்பு வட்டம் விரிவடையும். உடன் பிறந்தவர்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் ஆதரவு மேம்படும். வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். எதிர்காலம் சார்ந்து சில பணிகளை மேற்கொள்வீர்கள். அலுவலகத்தில் இருந்து வந்த தடைகள் குறையும். சுகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திடீர் தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உயரதிகாரிகள் இடத்தில் மதிப்பு மேம்படும். சிந்தனைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். நட்பு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி நேயர்களே, எதிலும் சுயமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். கனிவான பேச்சுக்களின் மூலம் நன்மதிப்பு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். உறவினர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். அரசு தொடர்பான பணிகளில் விழிப்புணர்வு வேண்டும். மறதி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சுபம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம்.
கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். மனதில் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களின் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உயரதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். ஆய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை அறிவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் நிதானம் வேண்டும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். சிலரின் அறிமுகங்களின் மூலம் திருப்பங்கள் ஏற்படும். ஆர்வம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தினரிடையே அனுசரித்து செல்லவும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மனை சார்ந்த கடனுதவிகள் சாதகமாகும். லாபம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் சாதகமாகும். பெருமை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். பழைய சரக்குகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். அலுவலகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். யோகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வலைகள் தோன்றி மறையும். மனதளவில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புடன் செயல்படுவது நல்லது. உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ஆக்கப்பூர்வமான நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம்.
மீனராசி நேயர்களே, சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ரகசியமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சிலரின் அறிமுகம் உண்டாகும். உத்தியோகத்தில் ஒருவிதமான சோர்வுகள் தோன்றி மறையும். திடீர் முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். ஆசைகள் மேம்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.